மகா பெரியவாச்சரணம். விஷ்ணுவின் நாமங்கள் விஷ்ணு சகஸ்ர நாமங்களாக இருக்கக்கூடிய அந்த நாமங்களில் தினமும் ஒரு நாமமாக பார்க்கிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய நாமம் பூதக்ருதே நமக என்று. இதற்கு அழகாக சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த பேதங்கள் அப்படிங்கிறது நம்ம எப்படிலாம் நம்ம பார்த்து வச்சிருக்கோம், அந்த பேதம் அந்த இறைவனுக்கு கிடையாது என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் அந்த நாமம் தான் இது. கைலாயத்துல பரமசிவன் என்ன பண்ணுவாராம், அடிக்கடி இந்த சதஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதையாவது ஒரு விஷயங்களை சொல்லி அதை பற்றி கலந்து ஆலோசிப்பது, நம்ம சொல்லக்கொள்ளும் இல்லையா, கருத்தரங்குகள், பற்றி மன்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இப்போ வேதம் கற்ற பல ரிஷிகள் வந்து பங்கேற்று வேதாந்த விஷயங்களை குறித்து விவாதிக்கக்கூடியது, அதுதான் சதஸ் அப்படின்னு சொல்றது. அப்ப இது எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நிறைவாக என்ன பண்ணுவாங்களாம், சிவபெருமான் ஒரு சொற்பொழிவாற்றுவாராம். அதுல வந்து வேதாந்தத்தின் சாரத்தை எல்லாருக்கும் சொல்லுவாராம். அப்படி ஒரு தடவை கைலாயத்துல வந்து கருத்தரங்கம் இந்த விவாதம் நடைபெறுது. அப்ப கலகங்களுக்கெல்லாம் யாருங்க பெயர் பெற்றவர்? நாரத மகரிஷி. ஒரு புதுசா ஒரு விவாதத்தை தொடங்கினார். இந்த பூமியில எந்த பொருளை பார்த்தாலும் அது உருவாவதற்கு மூன்று காரணங்கள் உண்டு. அதாவது படைப்பவர், அதனுடைய மூலப்பொருள், அதை உருவாக்க தேவைப்படும் கருவிகள். இது பொதுவாக சொல்லும் பொழுது ஒரு மண்பாண்டத்தை சொல்லுவாங்க. அதை செய்யும் பொழுது இதை யார் செய்யறாங்க அப்படின்னா குயவர் செய்யறாரு. அதுக்கு என்ன மூலப்பொருள் அப்படின்னா களிமண். அது செய்யறதுக்கு என்னென்ன வேணும், சக்கரம், தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு கருவிகள் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இப்படி உலகில் பார்க்கக்கூடிய எல்லா பொருளுக்குமே மூன்று காரணங்கள் உண்டு அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த உலகுக்கும் எத்தனை காரணங்கள் இருக்கின்றன அப்படின்னு கேட்கிறார் நாரதர். அப்ப ரிஷிகள் ஒரு பதில் சொல்றாங்க, சிவகணங்கள் ஒரு பதில் சொல்றாங்க, வேற வேறையா இருக்கும். வேதவியாசர் என்ன சொல்றாரு அப்படின்னா அனைத்துலகுக்கும் ஒரே காரணம் தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னோன்னு யாருக்குமே இன்னும் புரியல. என்ன சொல்றாரு, உலகத்துல இருக்கக்கூடிய சாதாரண பொருளுக்கே மூன்று காரணங்கள் இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எப்படி ஒரே காரணம் பொருந்தும் அப்படின்னு கேட்குறாங்க சிவகணங்கள் கேட்குறாங்க. அப்ப அது வரைக்கும் அமைதியா இருந்த சிவபெருமான் என்ன பண்றாரு, வியாசர் சொன்னதுதான் சரி அப்படின்னு சொல்றாரு. ரிஷிகளும் சிவகணங்களும் அப்படியே ஆச்சரியமா பாக்குறாங்க. சிவபெருமான் சொல்றாரு, வியாசர் சொன்னது போல அனைத்துலகுக்கும் ஒரே ஒரு காரணம் தான். அந்த காரணம் ஸ்ரீமன் நாராயணன். இந்த நாராயணன் தான் உலகுக்கு படைப்பாளியாகவும் மூலப்பொருளாகவும் படைக்கும் கருவியாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அது எப்படி சாத்தியம் அப்படின்னு ரிஷிகள் கேட்குறாங்க. அப்ப ரிஷிகள் சொல்லும் பொழுது என்ன கேட்குறாங்க, எப்படி காரணமாக முடியும் ஏன்னா சொல்றது சிவபெருமான், எப்ப நாராயணன் சொல்றாங்க. அப்ப அந்த பேதம் கிடையாது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு அந்த மனக்குழப்பம். அப்ப நாராயணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லி, அதாவது தானே படைப்பாளியாக இருந்து தன்னுடைய உடலாக இருக்கும் மூல பிரகிருத்தியையே மூலப்பொருளாக கொண்டு தானே படைப்பு கருவிகளாகவும் இருந்து மற்றொரு கருவியை எதிர்பாராமல் உலகை படைக்கிறான். அப்ப பார்த்தீங்க அப்படின்னா உலகுக்கு யாருங்க மூன்றுமாக இருக்கிறது? ஒன்னே தானே தெரியுது. படைப்பாளி, மூலப்பொருள், படைப்பு கருவி ஆக மூன்றாக நாராயணன் தானே விளங்குகிறான். அப்ப படைக்கிறதோடு அவர் நிப்பாட்டலாம், தானே தான் படைத்த பொருட்களுக்குள் ஊடுருவி அவற்றை தாங்கி அதை இயக்கி அவைகளை காக்கவும் செய்கிறான். பாத்தீங்களா? அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்களை இயக்கக்கூடியவன் யார்? அவன்தான். அப்ப அந்த இயக்கம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் எப்பொழுதும் சத்தான விஷயங்களை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப இந்த உலகுக்கு மூன்று விதமான காரணங்களாகவும் தானே இருந்த உலகினை படைப்பதால் நாராயணனை என்ன சொல்றாங்க? பூதகிருத் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மகாபெரியவா சரணம்.